கோவை நரசிம்மலைக்கன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழரின் சிலம்பம் கலைக்கூடம் மற்றும் சிலம்பம் தற்காப்பு கலை ஆராய்ச்சி பயிற்சி மையம் இணைந்து முதலாம் ஆண்டு சிலம்பம் போட்டிகள் நடத்தினர் ஒவ்வொரு பிரிவிலும் வெற்றி பெற்ற மூன்று பேருக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன தமிழரின் சிலம்பம் கலைக்கூடம் மற்றும் சிலம்பம் தற்காப்பு கலை ஆராய்ச்சி பயிற்சி மையம் இணைந்து முதலாம் ஆண்டு சிரம்பம் போட்டிகள் கோவை நரசிம்மலைக்கன் பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடத்தினர் இந்த போட்டிகள் ஆறு வயது முதல் எட்டு வயது வரை எட்டு வயது முதல் பன்னிரண்டு வயது வரை பன்னெண்டு வயது முதல் பதினான்கு வயது வரை மற்றும் பதினான்கு வயது முதல் பதினெட்டு வயது வரை என பிரிக்கப்பட்டு கம்பு இரட்டை கம்பு வேல் கம்பு வால் சொருள்வாள் என பல பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன இந்த போட்டிகளில் கலந்து கொண்ட வீரர்கள் தங்களது தனித்திறமையை வெளிப்படுத்தினர் இந்த போட்டிகளை தொடக்க விழாவில் மாருதி உடற்கல்வியல் கல்லூரி உதவி பேராசிரியர் தங்கமணி அனைவரையும் வரவேற்று பேசினார் சிறப்பு விருந்தினர்களாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை சட்டப்பிரிவு துணை ஆணையர் அறிவழகன் சேலம் உளவுத்துறை துணை ஆணையர் சிந்துஜா ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர் சுப்ரீம் கிராண்ட் மாஸ்டர் அருணாச்சலம் மணி தமிழரின் சிலம்பம் கலைக்குளம் நிறுவனர் ஆசான் குமார் கேரளா மாமாங்கம் களரி கேந்திரா நிறுவனர் ஆசான் சுலைம் தமிழரின் சிலம்பம் கலைக்குளம் மதுசூதனன் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் உலக சிலம்பம் விளையாட்டு சங்க ஊட்டி தலைவர் ஆல்பர்ட் சிறப்புரை வழங்கினார் இந்த போட்டிகளுக்கு கிருஷ்ணன் கோபால் ரங்கசாமி ராமபாலன் ஆனந்தகுமார் முத்துப்பாண்டி ரேமா ஆகியோர் நடுவர்களாக செயல்பட்டனர் இந்த போட்டிகளில் கோவையில் இருந்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் சிலமம் பயிற்சி மையங்களில் இருந்து சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர் ஒவ்வொரு சுற்றிலும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன இறுதியில் உடற்கல்வி ஆசிரியர் தனக்குமார் நன்றி கூறினார்